ஜெர்மனியூடாக பயணிக்கும் எல்பே நதி கடும் குளிர் மற்றும் பனிப்பொழிவு காரணமாக கடுமையான பிரச்சினைகளை எதிர்கொள்கின்றது. கீஸ்தாச் அருகே உள்ள நதியின் வாயில் திங்கட்கிழமை முதல் மூடப்பட்டுள்ளது. அதாவது உள்நாட்டு பகுதிகளுக்கும் ஹாம்பர்கிற்கும் இடையில் கப்பல்கள் தொடர்ந்து பயணிக்க முடியாது. ஒவ்வொரு ஆண்டும் ஏறக்குறைய 10,000 சரக்கு கப்பல்கள் இந்த வாயிலை பயன்படுத்துகின்றன. அவை மில்லியன் கணக்கான டன் பொருட்களை எடுத்துச் செல்கின்றன. இதேவேளை பால்டிக் கடலை எல்பேவுடன் இணைக்கும் எல்பே லூபெக் கால்வாயிலும் நிலைமை மோசமாக உள்ளது. இந்த கால்வாய் ஜனவரி 22ஆம் தேதி முதல் மூடப்பட்டுள்ளது. இந்த மூடல் பிப்ரவரி 2ஆம் தேதி வரை நடைமுறையில் இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. மேலும் இன்னும் நிறைய பனிக்கட்டிகள் நதியை சுற்றி குவிந்தால் நிலைமை ஆபத்தானதாக மாறக்கூடும் என்று நிபுணர்கள் எச்சரிக்கின்றனர். அடர்த்தியான பனிக்கட்டி நீரின் ஓட்டத்தை தடுத்து அதை மேலே கொண்டு வந்து வெள்ளப்பெருக்கு ஏற்படும் அபாயத்தை அதிகரிக்கும். அத்துடன் மீண்டும் வெப்பநிலை அதிகரிக்கும் போது பனிக்கட்டி மீண்டும் நகரத் தொடங்கும் நிலையில் கனமான பனிக்கட்டிகள் ஆற்று அணைகளையும் சேதப்படுத்தக்கூடும். இது அருகில் உள்ள சமூகங்களுக்கு கடுமையான அச்சுறுத்தல்களாக இருக்கும் என்று தெரிவிக்கப்படுகிறது.